கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படும் நிலையில் வண்ண வண்ண நிறங்களில் திகழும் கிருஷ்ணரின் சிலைகளின் விற்பனை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். ஆண்டுதோறும் கிருஷ்ணனின் பிறப்பை கிருஷ்ண ஜெயந்தியாக நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். வட இந்தியாவில் கோலாகலமாக கொண்டாடப்படுவதைப் போலவே தென்னிந்தியாவிலும் கொண்டாடப்படுகிறது. வீட்டின் வாயிலிருந்து பூஜை அறை வரை இடப்பட்டு குழந்தைகளுக்குரிய சீடை, முறுக்கு போன்ற தின்பண்டங்கள் படைக்கப்படுகின்றன. இதற்காக காலம் காலமாக சென்னை புரசைவாக்கத்தை அடுத்த கொசப்பேட்டையில் மண்ணால் செய்யப்படும் கிருஷ்ணர் விநாயகர் சிலை அதிக அளவில் தயார் செய்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர் விற்பனையாளர்கள். இந்த ஆண்டு கிருஷ்ணர் சிலைகள் பல வண்ணங்களில் தீட்டப்பட்டு விற்பனையானது. மக்களும் புது புது சிலைகளை எதிர்பார்ப்பதால் இம்முறை பல வெரைட்டிகளில் சிலைகள் உருவாக்கி விற்பனை செய்ததாக தெரிவித்தனர் விற்பனையாளர்கள்.
இப்போ என்ன சீசன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி சீசன் தான். அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னா சின்னதுலேருந்து இப்போ பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற பொம்மைகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதில் என்னென்ன வெரைட்டினா தலப்பா கட்டினது, புதுசாக பானைக்குள்ளே கை வச்சுட்டு இருக்க மாதிரி, புது புது டிஃப்ரென்ஸ், பா வெண்ணெய் வழியிற மாதிரி. ஏன்னா வர மக்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா புது புது டிஃப்ரெண்ட் என்னென்ன இருக்குது, பழசாக இல்லாமல் வெறும் தவழ்கிற மாதிரி இல்லாமல் மாடு வச்சுட்டு இருக்க மாதிரி இல்லாமல் இன்னும் வேறு என்ன புதுசாக இருக்குன்றதுனால நாங்கள் புதுசு புதுசாக வெரைட்டியாக இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கோம் நிறையா.
ஆனால் அதனை வாங்கி செல்வதற்கு பெரும்பாலானோர் வராமல் இருப்பதால் சிலை விற்பனையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
அதாவது மந்தமாக தான் இருக்குது. முன்ன மாதிரிலாம் வியாபாரம் அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இல்லை. என்ன காரணம்னா, அந்த மாவு பொம்மை வரதுனால அந்த மண் பொம்மைக்கு வந்து அந்த அதிகமாக வந்து மண் பொம்மை தான் கேட்பாங்க. இந்த மாவு பொம்மை வந்து வைக்கக்கூடாது, அதை வச்சு விக் விற்கிறாங்க. அது அது வந்ததுனால எங்கள் வியாபாரம் டல்லு தான்.
மற்றொரு புறம் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கிருஷ்ணர் வேடமணிவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர் தாய்மார்கள். Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.